அந்த நாய்க்குட்டி போட்ட இதில் பார்த்தேன்.
அது வந்து ஸ்ட்ரீட் டாகுமா, பரவாயில்லையா உங்களுக்கு? நாட்டு நாய்கள், ப்ரீடு கிடையாது.
ஆ. நான் அப்படியா? வேணாம் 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 வேணாம்.
ம். ஓகே.
ஆயிட்டு.
ஹலோ,
ஹலோ,
யாருங்க?
இது எந்த ஊருங்க?
நான் ராமநாதபுரம்.
அப்படியா? நாய் ரெண்டு நாய் போட்டிருக்கீங்க இன்ஸ்டாகிராமில்.
அது பெண் நாய்மா, பரவாயில்லையா?
ரெண்டு பெண்ணா?
ஆமாம், ரெண்டுமே பெண்ணு, கேர்ள் தான் ரெண்டு.
என்ன இது?
ஆ,
ரேட்டு ஃபீஸ் எவ்வளோ?
ஒன்றும் கேட்கல.
ஃபீஸ் எவ்வளோ?
பீஸ் இல்லை, அது ப்ரீடு இல்லை, இந்த ஸ்ட்ரீட் dog, நம்ம நாட்டு நாய் தான்.
நாட்டு நாயா?
ஆமாம்.
அப்படியா?
ம்.
சரி மேடம்.
ஓகே.
ம்.
ஹலோ, வணக்கம்மா.
ஹலோ, அந்த நாய்க்குட்டிங்க போட்டிருந்தீங்களே வீடியோ,
ஆமாம், டாமி டைகர்.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் ராமநாதபுரம்மா.
ராமநாதபுரங்களா?
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூரில் தான் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. இல்லை, ஸ்ட்ரீட் dog தான், நாட்டு நாய்கள் தான் வேணுமா? அதுவும் பெண் நாய்.
இல்லை, ஆ அப்படிங்களா?
ஆமாம்.
பாவம் அவங்க ஆதரவு இல்லாமல் இருக்கிறது எதுவாக இருந்தாலும்,
என்னம்மா?
ஆதரவு இல்லாமல் இருக்குதுங்கன்றது எதுவாக இருந்தால் என்ன, நம்ம ஏதாவது ஒன்றை வளர்த்துக்கலாம்ல.
அப்படியா? சரி, அப்போ கொண்டு வரவா நான்? உங்களுக்கு வேணுமா? எந்த குட்டி வேணும்? நீங்கள் பெண் நாய்னா வளர்த்துக்குவீங்களா?
இப்போ நீங்கள் காமிச்சிருக்கீங்களே வீடியோவில், அது என்ன நாய்க்குட்டி?
ஆமாம், ரெண்டு பேருமே பெண் நாய் தான்.
கேர்ளா ரெண்டும்?
ஆமாம், ரெண்டுமே கேர்ள் தான்.
சரி, நான் அந்த பையன்கிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணட்டுங்களா?
சரி, ஓகேம்மா, ஓகேம்மா.
ம்.
ஆ, ஓகே.
ஹலோ.
இது வண்டி நாய் சேல்ஸ்ன்னு சொல்லியிருந்தீங்களா?
சேல்ஸ் இல்லைண்ணா, இது வந்து நாட்டு நாய்கள் விருப்பப்பட்டு வாங்கிக்கிறதுக்காண்டி நாங்கள் போட்டிருக்கோம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்.
எங்கே வீடு?
ராமநாதபுரம் நாங்கள்.
சரிங்க.